ஹாய் எல்லாருக்கும் இனிய என்னது
ஹாப்பி பொங்கல்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓகே, மேகா கிராஃப்ட் பண்ணியிருக்கா. உங்ககிட்ட காட்டணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்றேன். சரிங்களா? வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டாச்சு. அப்புறமேட்டு அந்த வீடு பாருங்க, நல்லா இருக்குல்ல? அது வீடு என்ன தெரியுமா? என்னது? குட் நைட் டப்பா. அந்த டப்பாவை கமுத்தி போட்டு வீடு பண்ணிட்டா. அந்த பானை என்ன தெரியுமா? டைரி டே என்னது?
Ice cream
ice cream box. அதுக்கு மேலே பொங்கல் பொங்குது. சரிங்களா? மாடு பாருங்க, மாடு சூப்பராக பண்ணிட்டா பாருங்க, செம்மையாக இருக்குல்ல? வா, கீழே நான் தானே எடி கொஞ்சம் புல்லு மாதிரி ரெடி பண்ணி புல்லு வச்சுட்டா. Super super. அடுத்த கரும்பு பாருங்க.
கரும்பு.
பார்த்தீங்களா? இதான் மேகாவோட பொங்கல் கிராஃப்ட். அவள் தான் எது வந்தாலும் கிராஃப்ட் பண்ணி உங்கள்கிட்ட காட்டிடுறாளே லைவ்ல. அதனால இன்றைக்கி வந்து பொங்கல் கிராஃப்ட்டும் பண்ணி காட்டிட்டா. ஓகேங்களா? எல்லோரும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? நாளைக்கு நல்லா மாட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணுங்கள். நாளைக்குள்ளது மேகா இன்றைக்கே காட்டிட்டா. நம்ம மாடு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. மாடு ஜூம் பண்ணுங்க மேகா. சூப்பர்ல, செம. மேகா கிராஃப்டில் கலக்கிட்டா. Super super. Okay. மேகாவோட கிராஃப்ட் எப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? நாளைக்கு மாட்டு பொங்கலுக்கு மேகா அட்வான்ஸாக இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்டா. சரிங்களா? சூப்பர்ல, சூப்பர் சூப்பர். மேகாவோட கிராஃப்ட் எப்படின்னு எல்லாரும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? மேகாவுக்கு ஒரே இது உங்களுடைய அபிப்பிராயம் என்ன தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, மறுபடியும் எங்களுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேஃபாக கொண்டாடுங்க, ஜாலியாக இருங்க.
ஹாப்பி Pongal.
Okay, bye
bye.